என்ன அப்பத்தா ஒத்தையிலேயே உட்காந்துருக்கியே என்ன?
என்னடியே இந்த நேரமும் ஒத்தையில தானே இருக்கேங்கிட்டு இன்னைக்கு நான் புதுசாக கேட்குதே. ஆமாம், இப்படி நாள் எங்கே விழுக்கப்பட்டிருந்துச்சு, ஆளையே காங்கல.
அதை ஏன் கேட்குது அப்பத்தா, சும்மா படிப்பு படிப்புன்ட்டு ஸ்கூலுக்கு போனால் பத்தாம் கிளாஸில் ஸ்கூலுக்கு போனால் அங்கே படிக்கி படின்ட்டு உயிரெடுக்காக, வீட்டுக்கு வந்தாச்சுன்னா அம்மா உயிரெடுக்குது, டியூஷனுக்கு போனால் இம்புட்டு படிப்பு, வீட்டில் இருந்தாலும் இம்புட்டு படிப்பு, எங்கே பார்த்தாலும் ஒரே படி படின்ட்டு மனுஷனை போட்டு டார்ச்சர் பண்ணுதாக அப்பத்தா.
அட ஏண்டி, படிக்க நல்ல விஷயம் தானே, படித்தா தானே அறிவு வளரும். உன் அம்மா அப்பா தான் படிக்கலை, கஷ்டப்பட்டாங்க, உன்னையாவது படித்து ஆளாக்குவோம்னு நினைக்காக, அதுக்கு ஏம்மா இவ்வளோ சலிப்பு?
ஆமாம், அதெல்லாம் நல்லாத்தையும் படிப்போம். ஆமாம் அப்பத்தா, உன்ட்ட ஒன்று கேட்க நினச்சேன். பூமாரி அக்கா எங்க? பூமாரி அக்கா முன்ன மாதிரி இல்லை என்ன, ஆள் ரொம்பவே மாறி போனாங்க. காலேஜுக்கு போனாலும் போனாங்க, ரொம்பவே அழகாயிட்டாங்க. ஏதாச்சும் குடிக்காங்களா இல்லை ஏதாச்சும் க்ரீம் எதுவும் போடுதாங்களா? எதுனாலும் எனக்கு சொல்ல பார்த்தா நானும் கொஞ்சம் கலராகும்ல.
அட ஏண்டி உனக்கு திடீர்னு கலர் ஆகணுன்ட்டு ஆசையா என்ன? எனக்கு உன்னைய தான் ரொம்ப பிடிக்கும் பூமாரியை விட. நீ தான் அழகாக இருக்க. உனக்கு என்ன இப்போ அழகாகணும், முகம் சிவப்பாக ஆகணும் அப்படி தானே? நான் ஒரு இது சொல்லுதேன் குறிப்பு, அதைப்படி போடு, முகம் நல்லா பளிச்சுன்ட்டு இருக்கும். அந்த காலத்தில் நாங்கள் இதே போடுவோம் உங்களை மாதிரியா. இந்த இது இருக்குல்ல, அது என்னது, அரிசி கழுவுன தண்ணி இருக்குல்ல, அதில் கொஞ்சோண்டு பொடி படும் படும் பாரு. அரிசியை கழுவிட்டு பத்து நிமிஷம் கழிச்சா அடியில் இப்போ இந்த பவுட்ரு போல் வரும். அதையும் இந்த பசும்பாலோட ஆடை இருக்குல்லடியே, அந்த ஆடையும் ரெண்டையும் கலக்கி நல்லா முகத்துலேருந்து கால் வர பூசிட்டேன்னு வையேன், நல்லா அழுக்கெல்லாம் போய் பளிச்சுன்ட்டு இருக்கும். இதை போட்டு பாரு, அப்புறம் நீயே சொல்லுவ, அப்போ தான் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, கலர் ஆகிட்டேன்ட்டு.
அப்படியா? அப்படியா பத்தா, இதெல்லாம் பூசிதான் நீயும் முட்டு கலராக இருக்கிறியோ? அப்போ நானும் போடுவேன். என்னது பசும்பாலோட ஆடை, அப்புறம் இந்த இது என்னது அரிசி கழுவுன தண்ணியில் இருக்கிற அடியில் ஒரு வெள்ளையாட்டம் படியுமே அந்த பொடி தானே, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி முகத்தில் போடணும். ஆ நல்லா இருக்கும்ல?
நல்லா இருக்குடி, போட்டு பாரு, அப்புறம் சொல்லு.
என்ன காலையிலே அழகு குறிப்பாட்டம் இருக்கு, அப்பத்தாவின் அழகு குறிப்புகளா? என்ன மீனா உங்ககிட்ட காங்கவே இல்லை, ரொம்ப படிப்பு முத்திருச்சோ?
ஆமையா, பூ மாதிரி முன்ன மாதிரி இல்லையா, காலேஜுக்கு போனோன்னே ரொம்பவே அழகாயிட்டலாமா. அதேன் அவளை மாதிரி எனக்கும் அழகாகணும் கலராகணுன்ட்டு மீனா கேட்குதா. சரி, நமக்கு தெரிஞ்ச குறிப்பை சொல்லுவோம். பொட்டை பிள்ளையில அப்படி தானே, முகத்தில் அதை போடுவோமா இதை போடுவோமான்ட்டு தான் இருக்குதுங்க. ஏன் மீனா ஆ கலராகணும்னு நினைக்குதே? நீ இப்படி இருந்தால் தான் அழகாக இருப்ப, பார்த்துக்க. வேறு எதுவும் பூசி வீசி முகத்தை பாழாக்கிறாத என்ன. இதான் அழகு. எனக்கு எனக்கு என் தங்கச்சியை விட உன்னைய தான் ரொம்ப பிடிக்கும். நீ தான் அழகாக இருக்க என்ன, முகத்தில் எதுவும் போட்டு கெடுத்துக்கிறாத.
போனேன் இந்த அன்னைக்கு. ஆ துளசி நீ அழகாக இருக்காதுன்னு சொன்னா கல்யாணம் பண்ண போறியே? ஆ
யார் சொன்னா உன்ட்ட? அப்படிலாம் இல்லை. வீட்டில் ரொம்ப பிடிச்சிருந்து, மெயினாக சாதக பொருத்தம் இருந்துச்சு. அதையும் வீட்டில் சம்மதிச்சாங்கன்னு பேசி முடித்து முடிவு பண்ணாங்க. அழகுக்கும் கல்யாணத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ தான் கலரு கலருன்ட்டு இருக்க. கலர்லாம் இன்றைக்கி வரும், நாளைக்கு போகும். இதெல்லாம் பெருசாக நினைச்சு எடுத்துகிட்டு இருக்காதானே. போ, போய் படிக்கக்கூடிய வேலையை பாரு.
ஏனே அவ கேட்கறதும் சரியாக தானே கேட்கா, சின்ன பிள்ளையா இருந்தாலும். ஆமாம், துளசி நீ அம்புட்டு அழகாக இருக்காக, அதானே பார்த்தோன்னே ஓகே சொன்னேன். கல்யாணம் வேண்டாம் வேணான்ட்டுல இருந்த.
ஏய் பூமாரி, என்ன நீ சேர்ந்துக்கிட்டே அவ கூட? ஆ போங்க வேலையை பார்த்துக்கிட்டு. என் சொல்லணும் உங்களுக்கு.
பூமாரி அக்கா பத்தியா, அண்ணனுக்கு ஒரு நியாயமா நமக்கு ஒரு நியாயமா? அவங்க மாத்திரம் அழகான வெள்ளையா இருக்க அழகான பிள்ளைய கட்டுவாங்களாம். நம்ம மாத்திரம் முகத்துக்கு க்ரீம் கீமும் ஏதாவது போடுவோம்னு சொன்னால் அதை இதையும் போடாத அப்படி இப்படின்னு சொல்லுதாரு. பத்தியாக்கா? ஆமாம் ஆமாம் மீனா, என்ன நீ சொல்லுதும் சரிதான். அண்ணே அண்ணி அழகா இருக்காதனால தான் கல்யாணத்துக்கே சம்மதிச்சாக.
ஏய் என்ன உங்க ரெண்டுத்துக்கும் இப்படிதான் வீட்டுல பொருளை கிளப்பிடுவீங்களோ? போங்க அங்கிட்டு. சரி பூமாரி, கோயிலுக்கு வரியா? கோயிலுக்கு போறேன், வரியா?
கோவிலுக்கா? சரிண்ணே கோயிலுக்கு வரேன். நானும் பொன்னியை தான் ஃபோன் போட்டு கூப்பிடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். கோயிலுக்கு தான் நானும் ரெடியாக இருக்கேன், போகலானே.
சரி சரி, அப்ப நான் வேற துணியை மாத்திக்கிட்டு முகம் கை கால் அலம்பிட்டு வரேன் என்ன?
பூமாரி அக்கா, நீ இவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா, முன்ன மாதிரியே இல்லை. நல்லா ஹேர் ஸ்டைலு ட்ரெஸ்ஸு எல்லாமே சூப்பராக இருக்குக்கா. முன்ன மாதிரி உள்ள பூ மாதிரியே இல்லை நீ. எனக்கு உங்கள் கிளாஸ் பிள்ளைகிட்ட கேட்டு, காலேஜ் தானக்கா நீ, கேட்டு என்ன க்ரீமு போட்டால் முகம் நல்லா வெள்ளை ஆகும்னு கேட்டு சொல்லுவியாக்கா? ஆ சரி, எல்லா பிள்ளையும் மேக்கப்லாம் பூசிட்டு தான் வருவாங்க. நான் தான் அதெல்லாம் போட மாட்டேன். நான் வேணா கேட்டு சொல்லுதேன் என்ன.
அடியே இந்த அடியே, ஏ மீனா, படிக்கிறத விட்டுவிட்டு பவுடர் போடவா க்ரீமை பூசவான்ட்டு. அடியே எங்கே வாடி, உங்கள் அம்மாட்ட போய் சொல்லி கொடுத்தேன் பாரு.
அம்மாடியோ என்ன அப்பத்தா, அம்மாட்ட சொல்லிவிடாத, அம்மா அடிச்சு போடும். அம்மாவுக்கு பவுட்ரு போட்டாலே பிடிக்காது, ஏதோ க்ரீம் பூசுவேன் அப்படி இப்படின்ட்டா செவுல்லே நாலு விட்டுரும். அதனால் அம்மாட்ட சொல்லிடாத.
ஆ அந்த பையன் இருக்குல்ல, வேற என்ன, நான் அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன் பார்த்துக்கோ. பத்தாம் வகுப்பு படிக்க, படிப்பில் முழு கவனத்தையும் வை. பாவம் உன் அம்மாவும் அப்பாவும் கஷ்டப்பட்டு படிக்க வைக்காக, சும்மா மேக்கப் பூசவா லிப்ஸ்டிக் போடவான்ட்டு. வாடி எங்கிட்டு, வீட்டை படிக்கக்கூடிய வேலையை பாரு. டியூஷன் போயிட்டு வந்துட்டே என்ன?
ஆமாம், டியூஷன் போயிட்டு தான் எங்கிட்ட வந்தேன். சரி அம்மா ரெண்டு போட்டு கொடுத்துடாத. அக்கா அப்புமாரி அக்கா பார்த்துக்கோ, நான் சொல்லதை கேட்டு சொல்லுன்னு.
வாடினா க்ரீமு க்ரீமுன்ட்டு வாங்கிட்டு.
பத்தியா பூமாரி, முன்னாடி இந்த காலத்தில் வாயே திறக்காது. இப்போ பாரு, க்ரீம் போடட்டா பவுடர் போடட்டா, நீ எப்படி அழகான நான் எப்படி அழகாகன்ட்டு. அதான் பிள்ளைய வயசு போக போக ஒவ்வொரு ஆசையிலும் வந்துடும். என்ன என்ன பூமாரி, மாறி கூட கோயிலுக்கு போறியோ? மாறி இப்போ சொன்னா சத்தகிரி காப்பி போட்டு தாரேன், ரெண்டு பேரும் குடிச்சிட்டு போங்க.
ஆமாம்மா, சரி சரி, காப்பியெல்லாம் எனக்கு வேண்டாம். இன்னைக்கு அது நல்ல காப்பியை குடிக்கிறேன். அண்ணன் கூட போகிறோம்ல, ஏதாவது கடையில் காப்பியை குடிச்சுக்கிறேன். நீங்களே காப்பியை குடிங்க இப்போ போட்டு.
ஓ அப்படியா, நாளைக்கெல்லாம் கேட்பேன்ல, அப்புறம் நல்லா காப்பி கடையிலே போய் குடிச்சு கொண்டிருந்தேன். என்ன காப்பி குடிச்சிட்டு போறீன்னா நல்லா காப்பி குடிக்க போகலாம்ல, நல்லா காப்பி நீ கேளு, அப்புறம் இருக்கு உனக்கு. டேய் என்னடி, அம்மா காப்பி கொடுத்தா நல்லா காப்பி குடிச்சிட்டு போ. கடை கடையாக போய் குடிக்கக்கூடாது. பொம்பளை போய் என்ன கடை ரோட்டில் என்ன காப்பி குடிப்பாங்க? வீட்டில் தான் குடிக்கணும். சும்மா அந்த கடையில் போய் காப்பி குடிக்க பழக்கமாக வச்சுக்கிடக்கூடாது. என்ன எங்களெல்லாம் அந்த காலத்தில் எம்பிட்டு தான் வயிறு பசிச்சாலும் சரி ரோட்டோரம் நின்று கடையில் காப்பி கூட வாங்கி தர மாட்டார் உங்கள் தாத்தே. வழியை வீட்டுக்கு வந்து அப்புறமே காப்பி வாங்கி கொண்டு தருவார். அந்த பழக்கமாக வச்சுக்கூடாது மாதிரி.
போ அப்பதா, எந்த காலத்தில் தான் இருக்கியோ தெரியல. எங்கள் காலேஜ்லாம் பிள்ளைகளும் பயவளும் அங்கே ஒரு கடை இருக்குது, அங்கே போய் டீ குடிக்கட்டா பப்ஸ் சாப்பிடட்டா கடலை உண்டை திங்கட்டான்னு அங்கே இருப்பானுவ. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பே நீ அந்த காலத்திலே கீரி.
என்னடியே என்னது பயலும் பிள்ளைகளும் காப்பி குடிச்சிட்டு திரியுதா? இது என்ன கதையாக இருக்குது? ஏன் இப்போ என்ன சொல்லுத? அது அவங்க குடிக்கவங்க குடிச்சிட்டு போட்டு நீ இந்த கடை கடையா என்ன குடிக்குது, ஒத்தைக்கு போய் சாப்பிடுது, இந்த பழக்கத்தெல்லாம் வச்சுக்கிடக்கூடாது. என்ன அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு ஆகாது.
ஐயோ தெரியாமல் இல்லை அந்த அப்பத்தட்ட வளரிட்டோம். இது இன்னும் சும்மா இதையான சொல்லி தொலையும். என்னண்ணே கிளம்பிட்டியா? போகுமா?
ஆமாம் பூமாரி, கிளம்பிட்டேன். அம்மா நாங்கள் கோயில் போயிட்டு வரோம்மா. அப்போதான் கோயிலுக்கு போயிட்டு வரேன். ஏதாச்சும் வாங்கணுமா உனக்கு?
எனக்கா ஒன்றும் வேண்டாம் ஐயா. சரின்ட்டு பழம் இருந்தால் வாங்கிட்டு வாயேன்.
சரி அப்பதா, வரையில பழம் வாங்கிட்டு வரேனே. சரிம்மா, போயிட்டு வரேன்.
சரி அம்மா போயிட்டாரேன். அப்பத்தா போயிட்டு வாரேன்.
அது அப்படி இந்த ஏரியா இருக்குது? போயிட்டு வா போயிட்டு வா. என் பேரனுக்கு கல்யாணம் வந்துருச்சு, முகத்தை பார்த்தாலே தெரியுதுல்ல. என்ன காமாட்சி?
ஆமாங்க அத்தை, கல்யாணக்குள்ளே தான் வந்துடும்ல. கல்யாணத்துக்கு இனி பத்து இருபது நாள் தானே இருக்குது. இன்னும் லெட்டர்லாம் கொடுக்க ஆரம்பிக்கணும், பட்டு எடுக்க போகணும், எம்புட்டு சோழி கிடக்கு என்னத்த.
ஆமாம்மா, நாள் என்ன பாருன்னு போயிடும். நம்ம தான் வேகமாக இருக்கணும்.
சரிங்க அத்தை, இருங்க காப்பி போட்டு கொண்டு வரேன். நேரம் ஆயிடுச்சு, மாடு பால் கறக்க மாட்டேன்னுருச்சு. அப்போதே போனேன், கறக்கலை. அதான் இப்போ போய் பார்த்தா இப்போ தான் கறந்துச்சு. சரி இருங்க, காப்பியை போட்டு கொண்டு வரேன்.
என்னண்ணே கோயிலுக்குள்ளே போகாம வெளியில முடிச்சுக்கிட்டு இருக்க? வா கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோம். எட்டு மணிக்கு தீபாரணை, எட்டரைக்கு நட அடைச்சிருவாங்க. வா.
இல்லை இல்லை பூமாரி, உங்கள் அண்ணி வரேன்னா உன்னைய பார்க்கணுன்னா போன மேலே போட்டு போட்டு ஒத்துரிச்சிட்டே இருந்தாளா, அதேன் சரி வருமே கோயிலுக்கு தானே சாமி கும்பிட்டாப்லே இருக்குது, உன்னைய பார்த்தாப்லே இருக்கும்ல அப்படின்னு தான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன். அம்மாட்ட எதுவும் சொல்லிடாத, அம்மா எதுவும் நினைப்பாங்க. வீட்டில் வச்சு சொல்லலாம்னு நினச்சேன், நீ ஏதாச்சும் அம்மாட்ட சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க, அதுதான் சொல்லலை.
ஓஹோ, அதானே பார்த்தேன். அண்ணன் எம்பிட்டு நாளாச்சு எனக்கு விவரம் தெரிஞ்சிருந்து கோயிலுக்கு போறேன்னு ஒரு நாள் கூட கிளம்புனதே இல்லையே. திடீர்னு கோயிலுக்கெல்லாம் போறானேன்னு மனசுல ஓடதான் செஞ்சது. இப்பெல்லாம் புரியுது. ஓ, அன்னைக்காக கோயில் வர ஆரம்பிச்சிட்டீங்களோ?
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை பூமாரி, உன்னை பார்க்கணுன்னாலா அதேன் இப்போ வந்துருவா.
ம், நடக்கட்டும் நடக்கட்டும். சரி, நம்ம உள்ள மண்டபம் இருக்குல்ல, அங்கே போய் நிற்போமே. அண்ணியும் வருவாங்கல்ல, அங்கேருந்து பேசலாம்ல. இங்கே யாராச்சும் பார்த்தாலும் எதுவும் நினைப்பாங்கல்ல. சரிண்ணே, அண்ணியை பார்த்து எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு. அண்ணியை ஆஸ்பத்திரியில் வச்சு பார்த்தது. ம், அன்றைக்கி என்ன ஃபோன் போட்டு போகிறேன், நேரம் இல்லை. எட்டு மணிக்கு தீவாரணம் கணிப்பாக, எட்டரைக்கு சாத்திடுவாங்கல்ல கதவை. அதான் அன்னைக்கு ஃபோன் பண்ணி பாரு.
ஹலோ, ஆ துளசி வந்துட்டியா? நான் கோயிலுக்கு அப்பதே வந்துட்டேன், சீக்கிரம் வாயேன்.
ஆ ஆ இதை வந்துட்டோங்க, கிட்ட வந்துட்டோம். நீங்கள் கோயில் உள்ள போய் நில்லுங்க, நாங்கள் அந்த வர்றோம்.
ஆ சரி, சீக்கிரம் வா என்ன.
ஆ சரிங்க சரி, கிட்டே வந்துட்டோம்.
குமாரி வா, உள்ளே போய் நிற்கலாம். வந்துட்டு இருக்கலாம், உள்ளே போய் இருக்க சொன்னான்.
இதைத்தானே நானும் அப்போ இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், உள்ளே போய் தான் நிற்கலாமே, அண்ணி வருவாங்கல்ல, அங்கேருந்து பேசினாப்புல இருக்கும்ல. என்னண்ணே அண்ணி இன்னும் காங்கல, நேரமாச்சுல.
ம் இப்போ வருவா வருவா பூமாரி, வரேன்னு தான் சொன்னா, எந்த மட்டும் நேரமும் தெரியல.
ஆ அதோ அதோ வந்துட்டாங்க அண்ணி. அண்ணி வாராங்கன்னு சொன்னோன்னே அண்ணனுக்கு முகத்தில் என்ன சிரிப்பு, அப்படியே நூறு வாட்ஸ் பல்ப்பு தான் எரியுது. பரவாயில்ல, அண்ணனை என்னமோ நினச்சோம், பரவாயில்ல, அண்ணியை பார்க்க எடுக்கலாம் செய்யாகல. வேற இருக்காது இல்லை, இருக்காதா என்ன? கல்யாணம் பேசி வச்சிருக்கு, அவங்க வேற அழகாக இருக்காங்க, பார்க்கணும்னு தோணாதா என்ன?
என்னங்க அப்போதே வந்துட்டீங்களா? பூமாரி நல்லா இருக்கியா? படிப்புலாம் எப்படி போயிட்டு இருக்குது?
இல்லை இல்லை இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி தான் வந்தோம்.
ஏனே கொஞ்சம் மாதிரியா இருந்தோம். ம், சொல்லு சொல்லு.
மாப்பிள்ளை என்ன இவ்வளோ இப்படி நேரம் ஆயிடுச்சு?
இல்லை தான், கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்துச்சு, அதான் நேரம் ஆயிடுச்சு. குமாரி நல்லா இருக்கீங்களா?
ஆமாம் நல்லா இருக்கேன். நம்ம இங்கே பேசிக்கிட்டு இருந்தால் அண்ணனும் அண்ணியும் பேசிக்கிட மாட்டாங்க. நம்ம பையன் விளக்கு போடணும் அப்படின்ட்டு கிளம்பிடுவோம். மதன்னு கொஞ்சம் வரீங்களா? விளக்கு போடணும்னு நினச்சிருந்தேன், அதான் விளக்கு போட்டுட்டு வருவோம். அண்ணன் அண்ணி வேணால் பேசிக்கிட்டு இருக்கட்டுமே.
ஆ இருக்கட்டுமே. ஆ வாங்க, விளக்கு தானே போட்டுட்டு வந்துடுவோம்.
இரி பூமாரி, சேர்ந்தே போகலாம், விளக்கு போடு தானே போட்டு வரலாம்.
இல்லை இல்லை பரவாயில்லண்ணே, நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, எப்படியும் நேரம் ஆகும்ல, அதுக்கடையே நான் விளக்கு போட்டு முடிச்சுட்டு வந்துடுறேன். என்ன அண்ணி விளக்கு போட்டுட்டு வரேன், பேசிகிட்டு இருங்க.
ஆ சரி பூமாரி.
ஒரு வழியாக மதை நினச்சி வந்த காரியம் நடந்துருச்சு. இதுக்கு தான் ஆசைப்பட்டு வந்தா பூமார்கிட்ட பேசணுன்ட்டு. சரி, அவங்களும் பேசட்டும், நம்மளும் பேசலாம். என்னங்க
பூமாரியை பாரு, சேர்ந்து போகணுன்னா அவ பாட்டு போறா.
உங்களுக்கு தான் ஒன்றும் புரிய மாட்டேங்கி. நம்ம ரெண்டு பேரும் பேசணுங்கிறதுக்காக தான் அவள் விளக்கு போடணுன்னு சும்மா போய் சொல்லிட்டு போகிறா. விளக்கெல்லாம் ஒன்றும் போடல, வேணா பாருங்க அங்கிட்டு தான் போய் நிற்பா. பரவாயில்ல, பூமாரிக்கு இம்புட்டாச்சும் அறிவு இருக்குதே, அண்ணனும் அண்ணியும் பேசிட்டோன்னு.
அப்படியா? நம்ம பேசணுங்கிறதுக்காக போறா? பரவாயில்லையே, என் தங்கச்சிக்குள்ள இம்புட்டு அறிவா, அவ்வளோ தூரம் வந்துட்டாளா என்ன?
ஆமாம், இன்னும் வளர என்ன இருக்குது? அதான் கல்யாண வயசு வந்துடுச்சுல்ல, படிப்பை முடிச்சுட்டு கல்யாணம் பண்ண வேண்டியதானே. இன்னும் என்ன சின்ன குழந்தைய உங்கள் தங்கச்சி?
நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் என் தங்கச்சி எனக்கு சின்ன பிள்ளை பண்ணி தான்.
சரிங்க, தங்கச்சி சின்ன பிள்ளையாவே இருந்துட்டு போட்டு. உங்களை பார்க்கவே முடியல, பார்க்கணும் ஆசையாக இருக்குது. அப்பப்போ வீடியோ காலில் வரலாம்ல.
வீடியோ கால்லையா? வீடியோ காலில் தனியாக இருந்தால் வீடியோ கால் பேசலாம். இப்போவும் நம்மளை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்குது. எப்படி எப்படி வீடியோ கால் போடுறதுக்கு? அதுக்கு என்ன, பார்க்கணும்னு சொன்னேன்னா இந்த மாதிரி கிளம்பி ஓடியாந்துட மாட்டேன். எனக்கு பார்க்கணுன்னா உன்னை வந்து வீட்டுக்கிட்டே வந்து பார்த்துருவேன். அம்பிட்டு தானே?
ஆமாம், கல்யாணத்துக்கு இன்னும் நாளும் நெருங்கிருச்சே என்ன, பத்து இருபது நாள் தான் இருக்குது. இருபத்தொன்னாவது நாள் நமக்கு கல்யாணம். இனி துணியெல்லாம் எடுக்க போகணும் இல்லைங்க.
துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் என்ன, கல்யாணம் தான்.
அப்படியா? கல்யாணத்துக்கு அப்புறம்?
அட போங்க அங்கிட்டு, கோயிலுங்க, எதையாச்சும் பேசிகிட்டு இருப்பீங்க, போங்க அங்கிட்டு.
லூசு, கல்யாணம் முடிஞ்சா அதுக்கப்புறம் சந்தோஷமா இருப்போம்னு சொல்ல வேண்டியது தானே. அதுக்கு என்ன, நீ ஏதாச்சும் நினைச்சா அதுக்கு நானா பொறுப்பு?
அட பெரிய ஆளு தாங்க நீங்கள், எப்படியோ பேசி எப்படியோ வார்த்தையை கொண்டுட்டு போகிறீங்க. நானும் உங்களை வார்த்தையில் மடக்கிறேன் பாருங்க கல்யாணத்துக்கு அப்புறம்.
அம்மா தாயே, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். வார்த்தையெல்லாம் நீ மடக்க வேணாம், நீ பார்த்தாலே நான் மடங்கிடுவேன்.
அப்படியா? சரிதான். ம், உங்கள் பா பேச்சும் சரியில்லை, உங்கள் பார்வையும் சரியில்லை. வாங்க பேசான்ட்டு சாமியை கும்பிட்டுட்டு போகலாம்.